أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும் மதுவில்லாத சிறந்த தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று மகத்தான நோக்கத்தோடு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மதுரை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக ஆரம்பமாகி இருக்கக்கூடிய இந்த மது ஒழிப்பு போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அவர்களையும் கட்சியினுடைய அத்துணை நிர்வாகிகளையும் நம் அமைப்பினுடைய அத்துணை தோழர்களையும் கண்டன உரை ஆற்ற இருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் ஹுசைன் மண்பகி அவர்களையும் இந்த போராட்டத்திற்கு பெருந்திரளாக மதுவை ஒழிப்பது எங்களுடைய மகத்தான பணி என்று பெருந்திரளாக கலந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவரையும் வரவேற்று என்னுடைய இனிய சலாத்தை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அருந்தி, இல்லை இல்லை விஷச்சாராயம் அருந்தி இறந்து போனவர்களுக்காக இன்றைக்கு தமிழகம் தழுவிய அளவிலே கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, அரசாங்கத்தால் விற்கப்படக்கூடிய நல்ல சாராயமும் சேர்த்து ஒழிக்கப்பட வேண்டும் என்று களத்திலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி இறங்கி இருக்கிறது. மது என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அரக்கனை அழிப்பது ஒவ்வொரு மனிதனினுடைய மகத்தான கடமையாக இருக்கிறது. சாராயத்தின் மூலமாக தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய தமிழகம் இன்றைக்கு தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய அவல நிலை இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. விளிம்பு நிலை மக்கள், அதிலும் குறிப்பாக ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்த கள்ளச்சாராயத்தின் மூலமாக இழந்து போய் அவர்களுடைய உயிர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பது இந்த நாட்டினுடைய அவமானமாக இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில இறந்து போன அத்துணை குடும்பத்தார்களுக்கும் பத்து லட்சம், அவர்களுடைய உயிரினுடைய விலை மதிப்பை பத்து லட்சமாக அரசாங்கம் நிர்ணயித்திருக்கிறது. எந்த விதத்தில் நியாயம் என்பது ஒவ்வொரு தமிழகத்தினுடைய குடிமகன்களுடைய கேள்வியாக இருக்குது. கல்வராயன் மலை கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய ஒரு இடமாக மாறி போய் பல வருஷமாச்சு. கல்வராயன் மலைதான் கள்ளச்சாராயத்துக்கு, அங்க இருந்த விஷச்சாராயத்துக்கு பிறப்பிடம் அப்படின்னு சொல்லலாம்.
யோசிச்சு பாருங்க, அங்கதான் கோர்ட் இருக்கு, அங்கதான் வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கு, அங்கதான் காவல் நிலையம் இருக்கு, அங்கதான் அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்கு. அதுக்கு பின்னாடியே அப்படியே கள்ளச்சாராயம் காய்ச்சினவனோட வீடு இருக்கு. என்ன செய்யுது இத்தனை துறைகளும்? என்ன பணி செய்கிறார்கள் இத்தனை துறை நிர்வாகிகளும்? கள்ளச்சாராயத்தை நீ காய்ச்சு, நான் கண்டுக்காம உன்னோடு அடிமையாக நான் பயணிக்கிறேன்னு சொல்வதற்கா இத்தனை துறைகளும்? கள்ளச்சாராயத்தை காய்ச்சின அந்த கண்ணுக்குட்டின்றவன் இருபத்தஞ்சு வருஷமா பரம்பரை பரம்பரையா காய்ச்சினான். பரம்பரை தொழிலாக கள்ளச்சாராயம் அந்த இடத்துல காய்ச்சப்படுது. இருபத்தி ஐந்து வருடம் கள்ளக்குறிச்சியில இருந்த காவல்துறை உறங்கிக் கொண்டிருக்கிறதா அல்லது கோமாவில் கிடக்கிறதா? கேள்வி கேட்க தோணுதா இல்லையா? யாருக்கிட்ட லஞ்சம் வாங்கி யாருக்கிட்ட நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? பதில் சொல்ல வேண்டிய இடத்திலே இன்றைக்கு காவல்துறை இருந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இன்னைக்கு என்ன செய்து? அரசு அதிகாரிகள் இன்னைக்கு என்ன செய்யறாங்க? பத்து லட்சம் ரூபாய் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் குடித்து இறந்தவனுக்கு தர தெரிந்த அரசாங்கம் ஒரு மறைமுக விளம்பரமாக டாஸ்மாக்கிற்கு கொடுக்கக்கூடிய அவல நிலை. வாணியம்பாடியில வசீம் இறந்து போனால் கஞ்சா வியாபாரிகளை தட்டி கேட்டதற்காக இறந்து போன அந்த குடும்பத்திற்கு இழப்பீடல்ல இரக்கம் கூட தெரிவிக்காத ஒரு நிலை கடந்த வருடங்களினுடைய ஆட்சியில இருந்ததா இல்லையா? கேள்வி கேட்க தோன்றுகிறதா இல்லையா? எழுதுறாங்க, ஒவ்வொரு சாராய பாட்டிலையும் எழுதுறாங்க, மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. என்னப்பா நாட்டுக்கு கேடு? என்ன நாட்டுக்கு கேடு? நாடு நல்லா தானே வாழுது. சாராயம் காய்ச்சின காசுல நாடும் நாட்டினுடைய அதிகாரிகளும் நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. என்ன நாட்டுக்கு கேடு? அந்த வாசகத்தை தூக்கிவிட்டு மது விற்பனையை அரசாங்கம் செய்தா இன்னும் நல்லா இருக்கும். கள்ளச்சாராயம் குடிச்சா உடனே சாவு. அப்ப அரசாங்கம் என்ன உடல் நலத்துக்கு வலிமை சேர்க்கக்கூடிய ஆரோக்கியத்தை தரக்கூடிய குளிர்பானத்தை விற்கிறதா? கள்ளச்சாராயம் குடிச்சா அன்னைக்கே சாவு. கவர்மெண்ட் விற்கக்கூடிய டாஸ்மாக்ல சாராயத்தை குடிச்சா ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசத்துல நோய் பீடித்து சாவாங்கன்றது இன்னைக்கு எழுதப்படாத நியதியாக இருக்குதா இல்லையா? டாஸ்மாக்ல இருந்து கிடைக்கக்கூடிய சாராயத்தை குடிச்சு இன்னைக்கு எத்தனை எத்தனை விபத்துக்கள், எத்தனை எத்தனை பாலியல் குற்றங்கள், எத்தனை பெண்களினுடைய கண்ணீர் கதறல்கள், எத்தனை பச்சிளம் பிள்ளைகள் இன்னைக்கு நசுக்கப்படுகிறார்கள் என்ற கேள்வி இன்னைக்கு ஒருவருக்கும் வருதா இல்லையா? தள்ளாடக்கூடிய குடிமக்கள் அவர்களை தாங்கி பிடிக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் எப்படி சாராயத்தை பத்தி பேச முடியும்? குடிமக்கள் தள்ளாடுறாங்க, அரசாங்கம் அவங்களை தாங்கி பிடிக்குது. நீங்க குடிங்க, நீங்க தான் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு கவர்மெண்ட்டிற்கு காசு தரக்கூடிய முதலாளிகள் சொல்லி அவர்களுக்கு கொடி பிடித்து காட்டக்கூடிய அவல நிலை. ஒரு நாள் வருமானம் தமிழக அரசிற்கு, இந்த தமிழக அரசு மட்டுமல்ல, கடந்த ஆட்சிகள்ல தமிழக அரசிற்கு ஒரு நாள் வருமானம் சாராய விற்பனையிலே நூத்தி நாற்பது கோடி ரூபாய். எவ்வளவு மோசம்! நூத்தி நாற்பது கோடி ரூபாய். தமிழ்நாட்டுல ஆறாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு கோடி குடிமக்கள் தமிழ்நாட்டில இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு கோடி பேர்ல எத்தனை பேர் பிட் பாக்கெட் அடிக்கிறவன், எத்தனை பேர் பெண்கள் மீது பாலியல் வன்புணர்வோடு சீண்டக்கூடியவன், எத்தனை அயோக்கியன் அதுல இருப்பான். அத்தனை அயோக்கியர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விதமாக இன்னைக்கு அரசாங்கம் மாறி இருக்கிறதுன்றது வேதனையா இருக்குதா இல்லையா? அரசினுடைய ஆண்டு வருமானத்துல நான்கில் ஒரு பங்கு மதுவினால் கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு விஷயம். எங்க டார்கெட் நிர்ணயிக்கலாம், தொழில் துறையில முன்னேற டார்கெட் நிர்ணயம் செய்ய நாங்க பாராட்டுறோம். ஒரு விவசாய துறையில டார்கெட் நிர்ணயம் செய்ய நாங்க பாராட்டுறோம். கல்வியில டார்கெட் நிர்ணயம் செய்யுங்க நாங்க பாராட்டுறோம். போயும் போயும் ஒரு ஒரு தீபாவளிக்கும் ஒரு ஒரு பண்டிகைகளுக்கும் டார்கெட் நிர்ணயம் செய்து மது விற்பனை செய்கிறியே, எவ்வளவு பெரிய அவமானத்தை இந்த அரசாங்கம் தேடிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கல்வி கூடங்களை நடத்த வேண்டிய கவர்மெண்ட் சாராய கடைகளை நடத்துது. சாராய கடைகளை நடத்த வேண்டிய பிரைவேட் இன்னைக்கு கல்வி கூடங்களை காசுக்கு கல்வியை விற்கக்கூடிய அவல நிலை இன்றைக்கு நம்ம தமிழகத்திலே உருவாகி கொண்டிருக்கிறது. ஆண்டுக்கு இவ்வளவு வருமானம் வந்துச்சுன்னா கணக்கெடுப்புல சொல்றாங்க நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய். இவ்வளவு வருமானம் வந்துச்சுன்னா மது விலக்கை அல்ல, மதுவை ஒளி விளக்காக அரசாங்கங்கள் தூக்கி பிடிக்கத்தான் செய்யும். அப்ப இந்த ஒரு சூழல் தமிழகத்திலே உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசாங்கமே இன்னைக்கு மக்களுக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா சாவுங்க, கொஞ்சம் கொஞ்சமா சாவுங்கன்னு ஸ்லோ பாய்சன் கொடுக்கக்கூடிய ஒரு செயலை இன்னைக்கு அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. எழுபத்தி ஆறு கேஸ் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் காய்ச்சின கண்ணுக்குட்டி மேல எழுபத்தி ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் குண்டாசு போடல? அப்பாவி இஸ்லாமியர்களை துரத்தி துரத்தி பிடிக்கிறாயே, அப்பாவி முஸ்லிம்களை விசாரணை என்ற பெயர்ல கைது செய்கிறாயே, இதையெல்லாம் செய்ய தெரிந்த காவல்துறை கண்ணு குட்டிக்கிட்ட நீ வேலை பாக்குறியா? தமிழக அரசுகிட்ட நீ வேலை பாக்குறியா? யாருக்கிட்ட நீ சம்பளம் வாங்கிட்டு வேலை பாக்குற? கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய காவல்துறை பதில் சொல்ல வேண்டிய இடத்திலே இன்னைக்கு இருக்கிறது. இன்னைக்கு நாட்டினுடைய நலனிலே இஸ்லாமியர்கள் பெரும் பங்கோடு இன்னைக்கு செயல்பாடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் மதுவுக்கு எதிரான போராட்டத்திலே இஸ்லாமியர்கள் இன்னைக்கு வீதியில இறங்கி இருக்காங்க. எந்த ஒரு நிலைப்பாடு வந்தாலும், எந்த ஒரு போராட்டம் வந்தாலும் அதுல இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை தன் சதவீதத்தை விட தன்னுடைய ஆற்றல் மிக மேலோங்கி இருக்கும். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுகிறதே, போதை தரும் அத்தனையும் ஹராம், போதை தரும் அத்தனையும் ஹராம். அது குறைந்த அளவா இருந்தாலும் சரி, பெரிய அளவாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஹராம். மதுவை குடிப்பவன், மதுவை விற்பவன், மதுவை சுமக்கிறவன், மதுவை தேடி செல்கிறவன் யாராக இருந்தாலும் அவன் நரகவாசின்னு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்குதா இல்லையா? நம்முடைய தூதர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டு மிராண்டிகளாக சாராயத்திலே புரண்ட ஒரு கூட்டத்தை, ஒரு சமூகத்தை மாற்றி காட்டினார்கள். எப்படி வாழணும்னு மாற்றி காட்டினாங்க. இன்னைக்கு மிருகங்களாக இருந்தவர்கள் மனிதர்களாக மாற்றப்பட்டார்கள். இன்னைக்கு மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களை மிருகங்களாக இன்னைக்கு இந்த மது மாற்றி கொண்டிருக்கிறதா இல்லையா? எவ்வளவு மோசமான ஒரு அவல நிலையாக இருக்குது. கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஐந்து பேர் மரணம். மீடியாக்கள்ல வெளிவந்த உடனேயே கள்ளக்குறிச்சியில இருந்த காவல்துறை அப்பதான் தூக்கத்துல இருந்து சப்ஜெக்டுக்கு உயிர் வந்திருக்கு, புடிக்கிறாங்க. ஒரே நாள்ல எண்ணூத்தி எட்டு பேர் கைது. யாரப்பா கைது செஞ்ச? கள்ளச்சாராயம் காய்ச்சல் நாங்க கைது செய்து விட்டோம். அப்ப எண்ணூத்தி எட்டு பேரோட அட்ரஸ் உனக்கு தெரியுது, எண்ணூத்தி எட்டு பேரு எங்க காய்ச்சினான்னு உனக்கு தெரியுது, எண்ணூத்தி எட்டு பேருக்கு யாரு கூட்டாளின்னு தெரியுது. அப்போ அறுபத்தி ஐந்து பேருடைய உயிரை பணயம் வைத்தால்தான் நீ கோமாவில இருந்து எந்திரிப்பியா? இல்ல எண்ணூத்தி எட்டு பேரை கைது செய்து விட்டு மக்களை கண் துடைப்பு நாடகம் மக்களுக்கு முன்னாடி நீ நடத்த போறியா? போதைக்கு ஆதரவா, பொதுமக்களுக்கு ஆதரவான காவல்துறை இன்னைக்கு தெளிவாக பதில் சொல்ல வேண்டிய இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பங்குதாரர்களா இருக்காங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கு பங்குதாரர்களாக லஞ்சம் வாங்கி கொண்டு உங்க காக்கி சட்டைய அங்க கலட்டி அடமானம் வைக்கிறியே, எதுக்கு காக்கி சட்டை போட்டோம்? மக்களை பாதுகாப்பதற்காக, தீமை நடக்காமல் தடுப்பதற்காக, தமிழகத்தை தலைநிமிர செய்வதற்காக. ஆனா இன்னைக்கு காக்கி சட்டையை கொண்டு போய் கலட்டி கள்ளச்சாராயம் விற்கிறவன் காலடியில வச்சுட்டு அவன்கிட்ட காசை வாங்கிட்டு அவனோடு சேர்ந்து மக்களுடைய உயிரை குடித்த அந்த அதிகாரிகள் பணியிடை நீக்கம் அல்ல, பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. சில அறிவாளிகள் சொல்றாங்க, இதுக்கு தான் நாங்க வந்து கள்ளுக்கடையை திறக்க விட்டோம். சொன்னது யாரு?
பாரதிய ஜனதா கட்சி. யோசிச்சு பாருங்க, ஆடு நனையுதேன்னு ஓனா அழுகுதான். எப்படி ஆடு நனையுதேன்னு ஓனா அழுகுதான்? கலவரத்தையும் மக்கள் மீது துரோகத்தையும் செய்த மத்தியிலே ஆளக்கூடிய ஒன்றிய அரசுக்கு கள்ளச்சாராயத்தை பற்றி அல்ல, நல்ல சாராயத்தை பற்றி கூட பேச தகுதி கிடையாது. கள்ளுக்கடையை திறந்து விட்டா எல்லாம் சரியாயிரு சொன்னது யாரு? அண்ணாமலை சொல்றாரு. உங்களுக்கு மூளைதான் இல்லைன்னு நினைச்சோம், உங்களுக்கு மூளைதான் இல்லைன்னு நினைச்சோம், உங்களுக்கு அறிவும் சுத்தமாக இல்ல, மழுங்கி விட்டதுன்றத உங்களுடைய பேச்சு காண்பிக்குது. கணக்கெடுப்பு சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்தியாவினுடைய மதுபானத்தினுடைய வருவாய் ஈட்டுவதுல உலக அளவுல இந்தியா ஆறாவது இடத்துல இருக்கு. பத்து வருஷமா நீ தானே ஆட்சி செஞ்ச, பத்து வருஷமா மத்தியில நீ தானே ஆட்சி செய்யற, என்ன கிழிச்ச? பத்து வருஷமா நீ தமிழ்நாட்டை விடுப்பா, பத்து வருஷமா நீ மதுவுல என்ன கிழிச்ச? உடனே தூக்கிட்டு வருவாங்க. குஜராத்ல பூரண மதுவிலக்கு, அங்க கள்ளச்சாராயத்தோடு சேர்ந்து கலவரமும் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பிடிச்சாங்களே, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடி ரூபாய் போதை பொருள் குஜராத்திலே பிடிக்கப்பட்டது. போதை பொருட்களினுடைய பிறப்பிடமாக குஜராத் இருக்கு. நீ கலவரம் செய்யறதுல ராஜாவா இருக்க, கொள்ளை அடிக்கிறதுல ராஜாவா இருக்க, வன்முறை செய்யறதுல ராஜாவா இருக்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறதுலயும் நீ ராஜாவா இருக்க, எல்லாத்துலயும் ராஜாவா இருந்து மக்களை ஆள்வதிலே கூஜாவாக மாறி இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இதை பற்றி பேச அருகதையற்று போய் கிடக்கிறது. மதுவின் மூலம் பெறப்படக்கூடிய வருமானம் அரசுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு மிகப்பெரிய சமூக விரோதமான பணம். அரசாங்கத்துக்கு நாங்க சொல்றதெல்லாம் அதுவும் தான். அது மட்டுமல்லாமல் மதுவை வளர்த்து இன்னைக்கு மக்களினுடைய உயிர் வாழக்கூடிய உரிமையை தமிழக அரசு பறித்துக் கொண்டிருக்கிறது. அந்த உயிர் வாழக்கூடிய உரிமை மூலமாக மக்கள் வாழ்ந்து வாழ வேண்டிய மக்கள் இன்னைக்கு செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு போதையை பொறுத்த வரைக்கும் நம்ம படித்து விடக்கூடாது, கல்வி கற்று விடக்கூடாது, போராட்டம் செய்யக்கூடாது, உரிமையை பற்றி கேள்வி கேட்க கூடாதுன்றதுனாலதான் இன்னைக்கு போதை தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. மதுவிலக்கு துறைன்னு ஒரு துறை இருக்குது. அந்த துறையில இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய அதிகாரிகளினுடைய வேலை என்ன இருக்கு? மதுவிலக்கு துறை எதற்கு? மதுவை டார்கெட் பண்ணி நீங்க டாஸ்மாக்கை உயர்த்தி பிடிச்சு நீங்க வந்து மதுவை விற்பதற்கா மதுவிலக்கு துறை? மதுவிலக்கு துறை மூலமாக நீங்க என்ன செஞ்சீங்க? அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, பதினைந்து வயது கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு மது போதை எதுவும் தரக்கூடாது. இன்னைக்கு மூளைக்கு மூளை ஒவ்வொரு சந்துக்கும் டீ கடை இருக்கிறது மாதிரி இன்னைக்கு டாஸ்மாக் கடைகள் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய அவல நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய சூழல். ஏழைகளை காக்கத்தான் அரசாங்கம், பெண்களுடைய கண்ணீரை துடைக்கத்தான் அரசாங்கம். ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறாரே தமிழக முதல்வர், அந்த ஆயிரம் ரூபாயை வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்குள்ள அப்படியே அது திரும்ப உங்கள் கஜானாவிற்கு கொண்டு செல்லப்படக்கூடிய அவல நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம் போடுறீங்க, மகத்தான திட்டம். ஆனா தகப்பனை இழந்து குடியால் தகப்பனை இழந்து அனாதையாக்கப்பட்ட பிள்ளைகள் அங்க சோறு சாப்பிடுறாங்க. சிந்தித்து பாருங்க, சாராய கடையை ஒழிச்சா அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் தன் தகப்பனுடைய சம்பாத்தியத்துல சாப்பிடுவாங்க. உண்மையா இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கான மிகச்சிறந்த திட்டங்கள் எத்தனையோ திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த திட்டங்கள்ல மக்களினுடைய உயிரை மாய்க்கக்கூடிய இந்த டாஸ்மாக் மிக முன்னணியில இருந்து மக்களினுடைய உயிரை மட்டுமல்ல தமிழகத்தையும் தலைகுனிய செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. மதுவிலக்கு அமல்படுத்த முடியாது. இன்னைக்கு ஊடகங்களை மிக பிரபலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சிந்திச்சு பாருங்க, மரக்காணத்துல பேட்டி கொடுக்கிறார்கள் அங்க இருந்த பெண்கள், எங்களுக்கு அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தருகிறது, ஆனால் அந்த ஆயிரம் ரூபாயை எங்கள் தாலியை அடமான வைத்து நாங்கள் வாங்கி கொண்டு வாங்கிக் கொள்ள முடியுமா? தாலியை கொடுத்துட்டு நாங்க ஆயிரம் ரூபாயை நாங்க வாங்க முடியுமா? மக்கள் பேசுகிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூறு பெண்கள் கண்ணீரோடு விஷச்சாராயத்தை குடித்து இறந்ததனால அவர்களுடைய புலம்பல் அவ்வளவு மோசமாக இருக்குது. இன்னைக்கு ஒன்றிய அரசு எதற்கெடுத்தாலும் கொடி பிடிக்கிறது. இன்னைக்கு அதிமுக அரசு எதற்கெடுத்தாலும் கொடி பிடிக்கிறது. சாராயத்துக்கான ஆலைகளையும் சாராயத்துக்கான எல்லா வேலைகளையும் அனைத்து அரசாங்கங்களும் செய்கிறது. திராவிட கட்சிகள் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுகின்றன. ஆனால் டாஸ்மாக் விஷயத்துல ஒரு கொடியில் பூத்த இரண்டு மலர்களாக ஒன்றோடொன்று சேர்ந்து கொள்ளக்கூடிய காட்சி தமிழக மக்களினுடைய உள்ளத்தை உருக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்தியிலே ஆளக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம். இங்கு நடக்கக்கூடிய போராட்டம் தமிழகத்தில் மட்டுமல்ல, இங்கு நடக்கக்கூடிய போராட்டம் தமிழகத்தில் மட்டுமல்ல, பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று இங்கு நடக்கக்கூடிய போராட்டம் ஒட்டுமொத்த இந்திய தேசத்திலும் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்கின்ற போராட்டம். ஏன் இன்னைக்கு இந்திய தேசத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இன்னைக்கு இந்திய தேசத்துல குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளவு நடக்கிறது? காரணம் அடிப்படை இந்த போதை தான், அடிப்படையே இந்த போதை தான். எந்த விதமான மாற்று கருத்தும் சொல்லப்படாமல். அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அப்போ மதுவிலக்கு துறைன்னு ஒரு துறை இருக்குது. அவங்களுடைய பணி என்ன? அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கணக்கெடுப்பு சொல்லுகிறது சகோதரிகளே, மதுவிலக்கு காவல்துறை பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்குன்னா அதுல கடுமையான போட்டியா? எதுக்குப்பா மதுவை ஒழிக்கிறதுக்கா? இல்ல இல்ல, மற்ற அரசு துறைகள்ல கிடைக்கக்கூடிய லஞ்ச பணத்தை விட அந்த துறைக்கு தான் அதிகமா லஞ்ச பணம் கிடைக்குது. மற்ற துறையில தான் பொதுமக்கள் தான் லஞ்சம் கொடுப்பாங்க, இந்த துறையில மட்டும்தான் சாராயம் காய்ச்சறவன் காசு கொடுக்கிறான், சாராயம் வாங்குறவன் காசு கொடுக்கிறான். அதனால அந்த துறைக்கான போட்டி அவ்வளவு இருக்குது. தமிழகத்தினுடைய முதலமைச்சரினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை, அனைத்து காவல் அதிகாரிகளையும் சொல்லவில்லை. காரணம், இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய காவல்துறை காவல் நிலையம் முன்பாக சாராயம் வித்தாங்கன்னு இன்னைக்கு வருது. சென்னையில ஓட்டேரி பகுதியில காவல்துறை வாசலிலே விசச்சாராயம் விற்கப்படுதுன்னு வருது. எதை கண்டும் காணாமல் இருக்கீங்க? எத்தனை பிள்ளைகள் தகப்பனை இழந்து, எத்தனை பெண்மணிகள் கணவனை இழந்து குடிகாரர்களாக மாறி இன்னைக்கு வீட்டுக்கு பணம் கொண்டு வருவாங்களா மாட்டாங்களா, அடுத்த வேளை உணவு இருக்குமா இருக்காதான்ற கண்ணீர் கதைகளோடு எத்தனை குடும்பங்களினுடைய வாழ்க்கை இன்னைக்கு சிதறி கொண்டிருக்கிறது. பூரண மதுவிலக்கு அமல்படுத்த முடியாது, அதுல நிறைய சிக்கல் இருக்கு. ஏன் அமல்படுத்த முடியாது? எத்தனையோ மாணவிகளினுடைய சாவுக்கு காரணமான நீட்டுன்ற திட்டத்தை கொண்டு வந்த அதை உன்னால் அமல்படுத்த முடிஞ்சிச்சு. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா பூரா பூரண மதுவிலக்க ஒரே நாள் அமல்படுத்த முடியாது. ஏன் முடியாது? ஒரே நாள் அறிவிச்சிங்கல்ல, ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சிங்கல்ல, அதே மாதிரி அறிவிச்சு பாரு. அப்ப அந்த திட்டங்களை எல்லாம் அம்பானியையும் அதானியையும் காப்பாற்றுவதற்கு எப்பேற்பட்ட திட்டத்தை வேணாலும் போட நம்முடைய பிரதமர் தயாராக இருக்கிறார். மக்களினுடைய உயிர் காக்கும் திட்டத்தை போடுறதுக்கு தயாராக இல்லை. அவருடைய சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியினுடைய பலமே அதுதான். காரணம், அவங்களுக்கு கலவரம் செஞ்சோம், குற்றம் சாட்டியும் மக்களினுடைய ரத்தத்தை ஓட விட்டுதான் பழக்கம், மக்களை காப்பாற்றி பழக்கமே கிடையாது. அதனால பாஜக இருக்கிறவன், குறிப்பாக பாலியல் வன்கொடுமைகள் அதிகம் நடைபெறக்கூடிய கட்சின்னு சொல்லக்கூடிய பிஜேபியில இருக்கக்கூடிய யாரும் இதை பற்றி பேச அருகதை இல்லை. பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாங்கள் கேட்கிறோம், தமிழக முதல்வரிடம் நாங்கள் கேட்கிறோம், நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்தீங்க. முதல் கையெழுத்து முதல் கையெழுத்து நாங்கள் மதுவிலக்குக்காக போடுவோம்னு சொல்லப்பட்டது தேர்தல் அறிக்கையில. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கொண்டு வரப்பட்ட அதே மதுவிலக்கு திருப்பி அந்த மதுவிலக்கு அப்படியே வாபஸ் பெறப்பட்டது.
அரசுடைமையாகியது மதுபான கூடங்கள் எல்லாம். அந்த மதுபான கூடங்கள் அரசுடைமையாக்கப்பட்டு இன்னைக்கு அது திரும்பவும் முடியாதுன்னு எப்படி சாத்தியம் இல்லாமல் போகும்? மக்களாக இருக்கக்கூடிய நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு ஓட்டு போடு ஓட்டு போட்டு உங்களை அரியணையில் ஏற்றிய உங்களுடைய மக்கள் கேட்கிறார்கள், மதுவிலக்கை அமல்படுத்துங்கள், பூரண மதுவிலக்கு தமிழகத்திற்கு வேண்டும் என்பது ஒரு ஒரு தமிழக மக்களினுடைய தலையாய கோரிக்கையாக இருக்குது. இது வந்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். ஏன் முன்னெடுத்திருக்கிறோம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்களே, நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். மது என்று சொல்லக்கூடிய அரக்கன் தீமையினுடைய பிறப்பிடம். எந்த பாவத்தை எடுத்தாலும், எந்த தீமையான காரியத்தை எடுத்தாலும் அதுதான் பிறப்பிடம். அந்த மதுவை எதிர்ப்பது ஒவ்வொரு இஸ்லாமியனுடைய கடமை, ஒவ்வொரு தமிழ் மக்களுடைய கடமையின் காரணத்தினால்தான் இன்னைக்கு அந்த ஒரு பொறுப்பை நாங்கள் எடுத்திருக்கிறோம். எப்படி சொல்ல முடியும் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த முடியாது? ஆட்சியாளரை விடுங்க மக்களே, இன்றைக்கு நான் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளிடம் கேட்கிறேன், பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் அமல்படுத்த முடியுமா முடியாதா? நாம் நினைத்தால் முடியும். ஏன் தெரியுமா? ஆட்சியாளர்களினுடைய அரியணை கட்டிலே மக்களினுடைய சக்தியால் மாற்ற முடியக்கூடிய சூழல் உருவாகும். இன்னைக்கு நம்ம நினைச்சா முடியும். எப்படி போராட்டங்களை முன்னெடுத்ததோடு மட்டுமல்லாமல் தைரியமாக தட்டி கேட்கக்கூடிய மனப்பான்மை ஒவ்வொரு தமிழ் மக்களிடம் வர வேண்டும். இன்னைக்கு பூரண மதுவிலக்குக்காக இன்னைக்கு மனிதநேய மக்கள் கட்சி களத்திலே குதித்திருக்கிறது. கூட்டணியில இருக்கீங்க, என்ன பேச முடியும்? அரசாங்கத்தை எதிர்த்து என்ன பேச முடியும்? கேட்கிறார்கள். கேட்பவர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், கூட்டணியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும், கூட்டணியோடு சேர்ந்திருந்தாலும் நாங்கள் கொள்கையிலே வழிமாற மாட்டோம். எங்கள் கொள்கை மதுவிற்கு எதிரானது, போதைக்கு எதிரானது, கஞ்சாவிற்கு எதிரானது. அந்த கொள்கை எங்களுடைய உயிரோடு கலந்திருக்கிறது. எப்படி கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் என்ற பெயர் இருக்கிறதோ, அதே போல மதுவை எதிர்க்கக்கூடியவர்கள் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகள் என்கின்ற பெயர் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் இருக்கிறது. போதை தரக்கூடிய இந்த அத்துணை வஸ்துக்களையும் தடை செய்யணும். கஞ்சா இன்னைக்கு முக்குக்கு முக்கு கிடைக்குது சகோதரிகளே. ஒரு ஒரு இடத்துலயும் சிறு பிள்ளைகள், பத்து வயசு பையன், பன்னிரண்டு வயசு பிள்ளைகள், பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் கஞ்சாவினுடைய பொட்டலத்தை வாங்கி கொண்டு அதே நிலையோடு பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நுழையக்கூடிய காட்சி. என்ன செய்கிறார்கள் அரசு அதிகாரிகள்? பிடிக்கிறீங்கல்ல, ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ் சொல்லி பிடிக்கிறீங்கல்ல, அதுல காட்டக்கூடிய ஆர்வத்தை அதுல காட்டக்கூடிய ஆர்வத்தை சமூக விரோதிகள் சொல்லக்கூடியவர்கள்.
மீது காட்டக்கூடிய ஆர்வத்தை சாராய குடிக்கிறவங்க மேலையும் காட்டுங்க. குறைப்பதற்கான வழியை இன்னைக்கு அரசாங்கம் எடுக்க வேண்டிய தலையாய பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? ஒரு ஒரு இடத்திலையும் மக்களினுடைய குறை தீர்ப்பதற்காக அரசு அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும். ஐநூறு மதுக்கடைகள் மூடினால் பத்தாது, ஒரு ஒரு வருடமும் கிட்டத்தட்ட ஆயிரம் மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும். பள்ளிகளுக்கு பக்கத்துல, கல்லூரிகளுக்கு பக்கத்துல, வழிபாட்டு தலங்களுக்கு பக்கத்துல மதுக்கடைகள் திறக்க கூடாது என்ற சட்டம் அமல்படுத்தப்படணும் சொல்லியிருக்காங்க. ஆனா அது அமலில் இருக்கிறதா என்கின்ற கேள்வி இன்னைக்கு இருக்குதா இல்லையா? பச்சிலம் பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு ஒரு தளத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கேட்கிறாங்க, எங்களுடைய உரிமைகள், எங்களுடைய உயிர் வாழக்கூடிய உரிமைகள், எங்கள் கணவனோடு நாங்கள் சேர்ந்து வாழக்கூடிய உரிமைகள் இந்த மதுவால் இன்றைக்கு பறிக்கப்படுகிறது. இந்த மதுவின் மூலமாக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு முழு முதற் காரணம் இன்றைக்கு அரசாங்கமாக இருக்குது. தமிழகத்தினுடைய அரசாங்கம் நினைத்தால் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த முடியும். பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவதற்காக இன்ஷா அல்லாஹ் மனிதநேய மக்கள் கட்சி கடந்த எத்தனை வருடங்கள் ஆனாலும், எத்தனை வருடங்களை கடந்து சென்றாலும் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். கூடிய விரைவில் தமிழகத்திலே பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும். டாஸ்மாக் கடைகளோடு சேர்த்து விசச்சாராயமும் ஒழிக்கப்பட வேண்டும். விசச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒரு ஒரு மனிதருக்கும் சுய ஒழுக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். தனி மனிதர்கள் தங்களுடைய வாழ்வியலை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசாங்கத்தோடு சேர்த்து பொதுமக்களும் இதற்கு பாடுபட வேண்டும் என்பதை உரக்கச் சொல்லி இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த போராட்டம் சட்டமன்றத்தினுடைய கதவுகளை கூடிய விரைவில் தட்டும் என்று என்னுடைய வாதத்தையும் என்னுடைய உரையையும் நிறைவு செய்கிறேன். வாகிரு தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.